ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து கொள்ளுவோம். எண்ணெய் சூடான பிறகு வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து கொள்ளுவோம். வெங்காயத்தை நல்லா கலந்து கோல்ட் கலர் வார அளவு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெட்டி வச்சிருக்கிற உள்ளியை சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக இறைச்சியை சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இறைச்சியை ஒருக்கா நல்லா கலந்து கொள்ளுவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு அவிய விடுவோம். கறி மிளகாத்தூள் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து கொள்ளுவோம். கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து கொள்ளுவோம். ஓரளவு இறைச்சி அவிஞ்ச பிறகு பொரிச்சு வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து கொள்ளுவோம். இப்போ தயாராகிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.